அத்தியாயம் 18. துப்பாக்கி அவள் பக்கம் இருந்தாலும் துல்லியமாக அவள் மேலே குண்டு பாயும் கோணத்தில் அந்த துப்பாக்கி இல்லை என்பதை சக்தியின் போலீஸ் மூளை ஒரு சில வினாடிகளிலேயே கண்டு கொண்டது. ஆகையினால் துப்பாக்கியை விட துப்பாக்கி இருந்த இடம் அல்லது துப்பாக்கியை வைத்திருந்த அது மீது தான் சக்தியின் மொத்த கவனமும் இருந்தது. ஆங்கில திரைப்படங்களில் வரும் ஏலியன்ஸ் தான் அவளுக்கு முதலில் நினைவுக்கு வந்தது. ஆனால் இது ஏலியன் எல்லாம் இல்லை என்பதை அவளின் அறிவு அறிவுறுத்தியது. அது மொத்தத்தில் 2 அடி கூட இருக்காது, 1, 1.5 அடி உயரம் இருக்கும். கண்கள் இருந்தது. இமைகள் இல்லை. காதுகளும் இல்லை. மூக்கு இருக்கும் இடத்தில சிகப்பு நிறத்தில் சிறிய ஒளி மின்னி மறைந்து கொண்டிருந்தது. உலோகத்தில் ஆன உடல் அந்த குறைவான வெளிச்சத்திலும் மின்னியது. கைகள் இருக்க வேண்டிய இடத்தில் தான் ஒரு துப்பாக்கி பொருத்த பட்டிருந்தது. சிறிய குழந்தையின் கால்கள் போல அதற்கு மிகவும் சிறிய மெல்லிய உலோக கால்கள் இருந்தது. இப்போது அதன் கண்கள் சக்தி ஓடிவந்த திசையில் நிலைத்து இருந்தது. சக்தி அப்போது இருந்த அபாயமான நிலையிலும் அவளுக்கு சத்யாவின் நினைவு வந்தது. சத்யா இதை பார்த்திருந்தால் பயந்து போயிருப்பாள். அந்த எண்ணம் தோன்றியதோ இல்லையோ, எங்கே சத்யா தன்னை பின்தொடர்ந்து வந்திருப்பாளோ என்ற கேள்வி சக்திக்கு உண்டானது. காதை கூர்மையாக்கிக் கொண்டு திரும்பி பார்த்தாள். தூரத்தில் குழப்பமான, என்ன என்று புரிந்து கொள்ள முடியாத சத்தம் எதுவோ கேட்டது. ஆனால் காலடி சத்தம் எதுவும் கேட்கவில்லை. சத்யாவோ வேறு யாரோ இந்த பக்கம் வரவில்லை என்பது உறுதியான உடன் கீழே விழுந்திருந்த மனிதனை மீண்டும் கவனித்தாள் சக்தி. அவனிடம் அசைவு எதுவும் தெரியவில்லை. இருந்தாலும் சோதித்துப் பார்த்து முடிந்தால் உதவுவது என்ற முடிவுக்கு வந்தாள். அதற்கு முன் இதை ஒரு போட்டோ எடுத்தால் உபயோகமாக இருக்கும் என்று தோன்றவும் சத்தம் எழுப்பாமல் பாக்கெட்டினுள் இருந்த மொபைலை எடுத்து அது இருந்த திசையில் வைத்து போட்டோ கிளிக்கினாள். கிளிக். மிகவும் மெலியதாக தான் அந்த சத்தம் கேட்டது. ஆனாலும் அது அதன் காதில் விழுந்திருக்க வேண்டும். உடனே அது இடமிருந்து கிர் என்ற சத்தம் வந்தது. எதிர்பாராமல் சக்தியின் கையில் இருந்த மொபைல் நழுவி கீழே விழுந்தது. சக்தி சுதாரிக்கும் முன்பே மின்னிக் கொண்டிருந்த அதன் சிவப்பு விளக்கு பிரகாசமானது. அப்படியே அதன் கண்கள் சக்தி பக்கம் திரும்பியது. உடனே துப்பாக்கியும் சக்திக்கு நேராக திரும்பியது. சுட்டால் என்ன செய்வது? மறைந்து கொள்ள ஓரடி தொலைவில் மரமோ வேறு எதுவுமோ இல்லை. கீழே தரையில் விழலாமா? சக்தி தீவிரமாக யோசிக்க அதன் கையில் இருந்த துப்பாக்கி மெல்ல அசைந்தது. இதோ சுடப்போகிறது. சக்தியின் இதயத்துடிப்பு பலமடங்கு அதிகமானது. துப்பாக்கி குண்டிலிருந்து தப்பிக்க அவள் சட்டென்று கீழே விழ, வித்தியாசமான ஓசை ஒன்று அது இடம் இருந்து வந்தது. தலையில் கை வைத்து தரையில் இருந்த சக்தி, துப்பாக்கி குண்டு வரவில்லையே என்ற கேள்வியோடு நிமிர்ந்து பார்த்தாள். அது சின்ன வவ்வால் போல சுலபமாக பறக்கத் தொடங்கியிருந்தது. ஆனால் இறக்கை இல்லை. கால் என்று அவள் நினைத்தது விரித்திருக்க, அதன் மேலே ஹெலிகாப்டர் காற்றாடி போல சின்னதாக இருந்த காற்றாடிகளை பயன்படுத்தி பறந்து கொண்டிருந்தது.
எல்லாமே சில வினாடிகளில் நடந்துவிட்டது. மொத்தமாக ஒரு நிமிடம் கூட ஆகியிருக்காது. அடர்ந்த காட்டிலும் மிகவும் இலகுவாக பறந்து சென்றது அது. மெல்ல தன்னை சமாளித்து அமைதிப்படுத்திக் கொண்டு எழுந்தாள் சக்தி. அது பறந்து போன திசையில் பார்த்தாள். அது உயரத்திற்குப் போய் அவளுக்கு எதிர் திசையில் தூரத்தில் போய் கொண்டு இருந்தது. இதற்கு மேல் அதை போட்டோ பிடித்தாலும் வேஸ்ட் தான். எனவே அதை பற்றிய கவலையை விட்டுவிட்டு கீழே விழுந்திருந்தவனை கவனித்தாள் சக்தி. அவளுக்கு முதுகு காட்டி விழுந்திருந்தவனை சுற்றி கொண்டு போய் முகத்தை பார்த்தாள். அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. 50இலிருந்து 60 வயதிருக்கலாம். அசைவு தெரியவில்லை. இருந்தாலும் கழுத்தில் விரல் வைத்து நாடி பார்த்தாள். சத்தமில்லை. யார் இவன்? கேள்வியோடு ஆராயந்தவளின் கண்களில் இறந்தவனிடமிருந்து சற்று தள்ளி தெரித்திருந்த மொபைலும் பர்சும் விழுந்தது. அதே நேரத்தில் சக்தி சக்தி என்று அழைக்கும் பல்வேறு குரல்கள் தூரத்தில் கேட்டது. சத்யா மற்றவர்களை அழைத்து வருகிறாள் என்பது புரியவும் அவசரமாக பர்ஸ் விழுந்து கிடந்த இடம் பக்கம் சென்றாள் சக்தி. பர்ஸ் சிதறி திறந்து கிடந்தது கிரைம் சீன். எதையும் தொடக் கூடாது என்று போலீஸ் அறிவு அறிவுறுத்தவும் பர்ஸை தொடாமல் குனிந்து கவனித்தாள். போட்டோ வைக்கும் இடத்தில் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தது. அதன் போட்டோவில் இருப்பவன் இறந்திருப்பவன் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. சிறிய எழுத்துக்களில் இருந்த பெயரை உற்று கவனித்து படித்தாள். வாவ்! சக்தியையும் அறியாமல் ஆச்சரியத்தில் வாயிலிருந்து அந்த சத்தம் வெளிவந்தது. சக்தி சக்தி. தூரத்தில் கேட்ட அழைப்புகள் இப்போது கொஞ்சம் பக்கத்தில் கேட்டது. இறந்தவன் யார் என்று தெரிந்து கொண்ட ஆச்சரியத்தில் இருந்து வெளியே வந்த சக்தி இங்கே இருக்கேன் என்று உரக்க குரல் கொடுத்தாள். சக்தி என்று மீண்டும் சத்தம் கேட்டது. இந்த முறை அது சாந்ததுரையின் குரல் என்பதை அவளால் அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. எஸ்டி இங்கே இருக்கேன். மீண்டும் உரக்க குரல் கொடுத்தாள் அவள். சக்தி எங்கே இருக்கீங்க? கேட்டுக்கொண்டிருந்த சாந்ததுரையின் உருவம் சக்தியின் கண்ணில் பட்டது. கைகளை அசைத்து லெஃப்ட்ல பாருங்க எஸ்டி என்று அவனுக்கு தான் இருக்கும் இடத்தை சொன்னாள் சக்தி. சக்தி கண்ணில் பட்டவுடன் அவளிடம் ஓடி வந்தான் Santhadurai. Sakthi, are you all right? Sathya என்னவோ சொன்னாங்க. எஸ், நான் நல்லா இருக்கேன். இவன் இல்லை. சக்தி கீழே இருந்த உயிரற்ற உடலை காட்டினாள். என்ன ஆச்சு? மருத்துவனின் உள்ளுணர்வுடன் விழுந்திருந்தவனை சோதித்தான் சாந்ததுரை. நானும் கழுத்துல பல்ஸ் பார்த்தேன் எஸ்டி. இல்ல. அப்போது சக்தி சக்தி என்றழைத்த வேறு குரல்கள் எங்கேயோ கேட்டது. இன்ஸ்பெக்டர் வரார்னு நினைக்கிறேன். சக்திக்கு தகவல் கொடுத்துவிட்டு இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் என சத்தமாக அழைத்தான் சாந்ததுரை. அடுத்த சில வினாடிகளில் தென்றல்வாணன், அபினவ், இரண்டு கான்ஸ்டபிள்கள், சத்யா என பலரும் அந்த இடத்திற்கு வந்தார்கள். இங்கே தான் இன்சிடென்ட் நடந்திருக்கு இன்ஸ்பெக்டர். குண்டடி பட்டவர் பாடி இதோ இருக்கு. சாந்ததுரை தென்றல்வாணனுக்கு தகவல் கொடுத்தான். சத்யா சக்தியின் பக்கத்தில் வந்தாள். சக்தி, நீ பாட்டுக்கு வந்துட்ட? உனக்கு ஏதாவது ஆகியிருந்தா? அப்படி என்ன அவசரம் உனக்கு? பொரிந்து தள்ளினாள் சத்யா. அடிப்பாவி. நீயும் என்னோட வருவேன்னு நான் உன்னை இங்கே தேடினா, நீ என்னை ஏன் போனேன்னு கேட்குற?
நீ தானா பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் ஆக ஆசைப்பட்டது? அதுக்காக துப்பாக்கி சத்தம் கேட்குற இடத்துக்கு முன்னெச்சரிக்கையா எதுவும் செய்யாம வர நான் என்ன பேக்கா? அது உனக்கே தெரியுமே, என்னை ஏன் கேட்குற? வேணும்னா அப்புறமா இன்ஸ்பெக்டர் தேன் கிட்ட கேட்டு உனக்கு பதில் சொல்றேன். எதுக்கெடுத்தாலும் இன்ஸ்பெக்டர் தேன், தேன்னு சொல்லு. வேற என்ன தெரியும் உனக்கு? சரி, அதை விடு. ஏதோ உசேன் போல்ட் கூட போட்டிக்கு போற மாதிரி வேகமா ஓடுனியே, என்ன கண்டுபிடிச்ச? இறந்தது யாருன்னாவது தெரியுமா? தெரியும். சந்திரமௌலி என்றாள் சக்தி ரகசிய குரலில். சந்திரமௌலியா? யாரு, பிரியம்வதா சொன்ன அந்த சந்திரமௌலியா? சத்யாவின் கேள்வியிலும் ஆச்சரியம் கலந்து இருந்தது.